இன்றைக்கு தஞ்சை, பாபநாசம், இப்பொழுது கும்பகோணம் தாலுகாவில் நிவாரண உதவிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்கெங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, வெள்ளம் சூழ்ந்திருக்கின்றதோ, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் நிவாரணங்களையும் செய்வதற்குத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டு 1027 தொலைபேசி எண் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதன் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகள் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்தால் உடனடியாக நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு தீர்வு காணப்படும். இன்றைக்கு புயல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதிப்புகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்குத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அமைச்சர்களை நியமித்து கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் அமைச்சர்களை அனுப்பி நிவாரண உதவிகள் செய்வதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கும் இன்றைக்கு புயல் வேகத்தில் அரசு இயந்திரம் இயக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதுபோல தஞ்சை மாவட்டத்தில் குறைந்த பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்புகளுக்கு தெரியாத அளவிற்கு மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்றைக்கு ஒரு நாளில் மட்டும் 8 தொகுதியிலும் 8 இந்த தாலுகாக்கள் எல்லா இடத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கவும், அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்கவும், அவர்களுக்கு அவர்கள் 1027 தொலைபேசியில் எப்பொழுது தொடர்பு கொண்டாலும் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்வதற்கு இன்றைக்கு நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை தெரிவித்து.